வணக்கம் நண்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பகுதியில் பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சித்தர்களை பற்றின விஷயங்கள் நிறையா பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேரையர் என்ற Therai Siddhar. இந்த தேரையர் என்ற Therai Siddhar நமக்கு தோரணமலை வாழ்ந்ததாக கூறுறது. இந்த தேரை என்ற Therai Siddhar அப்படி என்ன பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தேரையர் என்ற Therai Siddhar சிறு வயதில் பேச முடியாத ஒரு பர்சனாக இருந்திருக்காரு. அந்த Therai Siddhar ஒருவருடைய மூளையில் இருக்கப்பட்ட தேரையை வெளியில் எடுத்த காரணத்தினால் அவருக்கு தேரையர் Siddhar என்று அவருக்கு வந்து பட்டம் சூட்டியிருக்காங்க. அது யார் பண்ணது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அகத்திய மாமுனிவர் தான் பண்ணியிருக்காங்க. இந்த அகத்திய மாமுனிவருடைய ஒரு சீடர் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லை அப்படின்னா அவருக்கு துணையாக இருந்த ஒரு பர்சன் தான் நம்ம Therai Siddhar. அவரை பற்றின விஷயத்தை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தோரணமலையில் வாழ்ந்தவர் தான் இந்த தேரையர் Siddhar. இந்த தோரணமலை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் பார்வதி திருக்கலியத்தின் போது வடதிசை தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்திருந்ததாகவும், அதை சமன் செய்ய புதிய மலை நோக்கி நம்ம அகத்திய மாமுனிவர் பயணித்ததாகவும், வர வழியில் ராமநதிக்கும் ஜம்பு நதிக்கும் இடையில இயற்கை பெற நிகழ்ந்த இடம்தான் இந்த தோரணமலை. இந்த தோரணமலையில் மந்தகாச திருமுகத்துடன் நமக்கு முருகன் சிலையை நம்மளுடைய அகத்திய மாமுனிவர் அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. பிரதிஷ்டை பண்ணது மட்டும் இல்லாமல் அங்கேயே மூலிகை மருத்துவ ஆராய்ச்சியிலும் ஈடுபட்டிருக்காங்க. அந்த ஈடுபட்டிருந்த போது தான் ஒரு புலவர் வந்து தனக்கு தீராத தலைவலி இருந்ததாகவும், அந்த வலியை சரி செய்கிறதுக்காக அங்கே வந்து அவரை பார்க்குறதுக்காக வந்ததாகவும், அவருக்கு இவர் வந்து அந்த அறுவை சிகிச்சை செய்து இன்று உள்ள டெக்னாலஜியை தாண்டி அன்றே அறுவை சிகிச்சை செய்ததாகவும் இந்த இதில் சொல்கிறாங்க. அந்த புலவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரணத்துவாமாக்கினி அப்படிங்கிற ஒரு பர்சன். இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கபாடபுரத்தைச் சேர்ந்த இரண்டாம் தமிழ்ச்சங்க புலவர். இவருக்கு தான் அந்த அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க. தேரையர் என்ற Therai Siddhar வந்து பிறவியிலே வாய் பேச முடியாதுன்னு சொன்னோம். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஔவையார் வந்து அகத்தியரிடம் வந்து இவர் ஆராய்ச்சி பணிக்காக இந்த சிறுவனை வந்து வைத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டதுனால அந்த சிறுவனை வந்து இந்த ஆராய்ச்சி பணியில் அகத்தியர் வந்து ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்கிறாங்க. அந்த ஏற்றுக்கொண்ட சிறுவன் தான் நம்ம தேரையன் என்ற Therai Siddhar. இந்த தலைவலியை போக்கும்போது அவர் நம்ம அகத்திய Siddhar வந்து அவருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அந்த பிரச்சனை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜலநேத்தி பழக்கில் நுண்ணுயிர் வந்து நமக்கு தண்ணியில் வந்து நுண்ணுயிர் நிறையா இருக்கும் பார்த்தீங்களா. அந்த நுண்ணுயிர் கலந்து போகும்போது தான் அதில் தேரை ஒன்று வந்து மூளைக்குள்ளே போய் உட்காந்துருச்சு அவருக்கு. அந்த மூளைக்குள்ளே உட்காந்தப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது பெருசாக வளர்ந்துருச்சு. அகத்திய சிகிச்சை எப்படி செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சம்மோகினி என்னும் மூலிகை மயக்க மருந்து அவருக்கு வந்து செலுத்துகிறாங்க. யாருக்கு? திரண துமாக்கினிக்கு. அப்போ செலுத்தும் போது கபாலத்தை சுற்றி ஒரு மெழுகு தடவப்பட்டதும் மண்டையோடு திறந்துருச்சு. இன்றைக்கி வந்து நமக்கு தையல் போட்டு இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அன்னைக்கு ஒரு வகையான மருந்தை மட்டும் செலுத்தி அந்த ஓடை வந்து தலை ஓட்டை பிரிக்கிறாங்க. பிரித்ததுமே வந்து தேரை வந்து அங்கே இருக்குது, அந்த மூலையில் இருக்குது. மூலையில் இருந்ததுமே இவர் வந்து அகத்திய மாமுனிவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொரடை எடுத்து அந்த மூலை தேரை எடுக்க முயற்படுறாரு. அப்போ தேரை எடுக்க முற்படும் போது அந்த சிறுவன் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய தேரையர் என்ற Therai Siddhar வந்து அவரை தடுத்து நிறுத்தி ஒரு கபாலத்தில் ஒரு செம்பில் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணியை கொண்டு வந்து அந்த தண்ணியை வந்து அலம்ப வைக்கிறாரு. அலம்ப வச்சதுமே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேரை டக்குன்னு வந்து தாவி இந்த தண்ணிக்குள்ளே விழுந்துருது. தண்ணிக்குள்ளே விழுந்ததுமே அதை மூடிடுறாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வந்து அந்த கொரடை வச்சு அந்த தேரை எடுத்திருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூளையில் ஏதாச்சும் ஒரு கீறலோ ஏதோ ஒன்று ஏற்பட்டிருந்தால் அவருக்கு உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். அதை தாண்டி அதாவே வெளியில் வந்தனால எந்த பாதிப்பு இல்லை. பாதிப்பு இல்லாதனால அவரோட தலைவலி வந்து ரொம்ப டக்குன்னு நீங்கிருச்சு. இதில் வந்து சாந்த கரணி அப்படிங்கிற ஒரு மூலிகையை வந்து தலையில் அந்த ஓடை வச்சுமே தடவி அந்த ஆப்ரேஷனே தெரியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சஞ்சீவினி மூலிகையை செலுத்தி மயக்கத்தை வந்து அவருக்கு திரும்ப தெளிய வச்சுருக்காங்க. இந்த டயத்தில் தான் இவர் வந்து அகத்திய மாமுனிவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த தேரை அவர் வெளியில் இருக்க ஒரு சாதுரியமான ஒரு விஷயத்தை அவர் மேற்கொண்டனால அவருக்கு வந்து Therai Siddhar அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இது பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல தான் அவர் Therai Siddhar வந்து அதுக்கப்புறம் அந்த அகத்திய மாமுனிவர் அவருக்கு வந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சில ஆராய்ச்சிகள், நிறைய மருத்துவங்கள் இதெல்லாம் வந்து நம்மளுடைய Therai Siddhar வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா திருநெல்வேலி கடையம் அருகே உள்ள தோரணமலையில் 64க்கும் மேற்பட்ட கணைகள் இணையனைத்தும் வெவ்வேறு மருத்துவ குணத்தன்மையோடு கொண்ட ஒரு பெரிய பிளேசஸ் தான். இந்த பிளேசஸ்க்கு நீங்கள் போகலாம். முருகனும் அங்கே காட்சியளிக்கிறார். நிறையா மூலிகை மருந்துகள் இருக்குது. நம்ம அகத்திய மாமுனிவர் சிறந்து அங்கே வந்து இருந்து நிறைய மூலிகை ஆராய்ச்சிகள் அதிகமாக கொண்ட ஒரு இடம்தான் நம்மளுடைய தோரணமலை. இந்த தோரணமலைக்கு எல்லாரும் நீங்கள் சென்று வாருங்கள். நன்றி.